ஸா்க்கம் 37. மாருதி ஸீதையைத் தன்னுடன் வரும்படி பிரார்த்தித்தது. அதற்கு சீதை நீதி நிறைந்த வாக்கியங்களால் மறுமொழி சொன்னாள். ராமன் வேறு ஞாபகமில்லாமல் இருக்கிறார், ஆனால் சோக சமுத்திரத்தில் மூழ்கி இருக்கிறார் என்று நீ சொன்னது விஷத்தையும் அமிர்தத்தையும் கலந்து கொடுத்தது போல் இருக்கிறது. அவரை விட்டு பிரிந்து நானாக செய்து கொண்டதல்ல. சகல ஐஸ்வர்யங்களும் பொருந்தின ரகுநாதனையும் மிகவும் தாழ்ந்த ஸ்திதியில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். சாமானிய புருஷனையும் தெய்வம் கயிற்றால் கட்டி இழுப்பது போல் நினைத்தபடியெல்லாம் ஆட்டுகிறது. பிராணிகள் விதியை வெல்வது அசாத்தியம். இதற்கு என்னையும் ராமனையும் லக்ஷ்மணனையும் காட்டிலும் வேறு உபமானங்கள் வேண்டுமா? பெருங்கடலில் காற்றால் அடிக்கப்பட்ட கப்பல் தத்தளிப்பது போல் ராமன் சோக சமுத்திரத்தில் இருந்து எப்பொழுது கரையேறுவார்? ராவணனையும் ராட்சசர்களுடன் நாசம் செய்து லங்கையை அழித்து என் நாயகன் எப்பொழுது என்னை காண்பாரோ? ராவணன் கெடுவிட்ட ஒரு வருஷ காலம் முடிவதற்கு முன் என்னை மீட்கும்படி நீ அவருக்கு சொல்ல வேண்டியது. அதுவரையிலும் தான் நான் உயிரோடு இருப்பேன். 10வது மாதம் நடக்கிறது. இன்னும் 2 மாதங்கள் இருக்கின்றன. தன் சகோதரரான விபீஷணன் என்னை திரும்பிக் கொடுக்கும்படி தன்னால் கூடிய மட்டும் பிரயத்தனம் செய்தும் ராவணன் அதை கொஞ்சமாவது லட்சியம் செய்யவில்லை. அந்த விஷயமே அவனுக்கு இஷ்டமில்லை. கால பாசத்தால் கட்டுண்ட ராவணனை மிருத்யு தேவதை யுத்தகளத்தில் தேடிக் கொண்டிருக்கிறது. விபீஷணனுடைய பாரியை சுரசை என்பவள் இந்த சமாச்சாரத்தை தனது மூத்த பெண்ணான அனலை மூலமாக எனக்கு சொல்லி அனுப்பினாள். என் அந்தராத்மா கல்மிஷம் இல்லாமல் சுத்தமாக இருக்கிறது. லோகோத்கரான காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஸ்திரமும் பிரயத்தனமும் அவைகளை செய்வதற்கு வேண்டிய சக்தியும் குரூரமற்றிருப்பதும் நன்றி மறவாமையும் சௌகரியமும் மகிமையும் இன்னும் ஆனந்தமான குணங்களும் ரகுநாதனிடத்தில் விளங்குகின்றன. ஆகையால் என் பர்த்தா என்னை சீக்கிரம் அடைவார் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமில்லை. லக்ஷ்மணனுடைய சகாயமும் இல்லாமல் 14,000 ராட்சச வீரர்களை ஒரு முகூர்த்தத்தில் லீலையாக கொன்ற ரகுவீரனைக் கண்டு பயப்படாத சத்ருவும் உண்டோ? எப்படிப்பட்ட சங்கடங்கள் நேர்ந்தாலும் அவருடைய தைரியம் கொஞ்சமாவது கலங்குமோ? இந்திரனுடைய மகிமையை இந்திராணி அறிவது போல் அவருடைய மகிமை எனக்கல்லவா தெரியும்? ராமன் என்ற சூரியன் பானக்கூட்டங்களாகிற கிராணங்களால் ராட்சசர்கள் என்ற ஜலத்தை அதிசீக்கிரத்தில் வற்றச் செய்வார் என்று கண்ணீர் பெருக மனதில் துக்கம் ததும்ப சீதை ராமமூர்த்தியை பற்றி பரிதவிப்பதைக் கேட்டு ஆஞ்சநேயர், தாயே, ஏன் கவலைப்படுகிறீர்கள்? தங்களுடைய விருந்தத்தை நான் சொன்னவுடன் கணக்கில்லாத வானர சைன்யங்களுடன் ரகுநாதன் இங்கே வருவார். இவ்வளவென்ன, தங்களுடைய துக்கத்தை இந்த க்ஷணமே போக்கடிக்கிறேன். என் முதுகில் ஏறுங்கள். ஒரு நொடியில் இந்த சமுத்திரத்தை தாண்டி ராகவனிடத்தில் தங்களை கொண்டு போய் சேர்க்கிறேன். சந்தேகப்பட வேண்டாம். இந்த லங்கையையும் இதிலுள்ள சகல பதார்த்தங்களையும் அலட்சியமாய் எவ்விடத்திற்கும் கொண்டு போக என்னால் முடியாதா?
ஹோமம் செய்கிற பதார்த்தங்களை அக்னி பகவான் இந்திரனிடத்தில் சமர்ப்பிப்பது போல் பிரசன்னகிரியில் விளங்கும் ராமமூர்த்தியிடத்தில் தங்களையும் கொண்டு போய் சேர்ப்பேன். மகாவிஷ்ணு அசுரர்களை நாசம் செய்வதில் உற்சாகத்துடன் இருப்பது போல் இப்பொழுது மூக்கமுள்ள ரகுநாதனையும் லக்ஷ்மணனையும் இப்பொழுதே பார்ப்பீர்கள். தேவேந்திரன் ஸ்வர்க்கத்தில் மகிமையோடு வீற்றிருப்பதைப் போல் தங்களை பார்க்கும் பொருட்டு சகல பிரயத்தனங்களையும் செய்து கொண்டு வீற்றிருக்கும் மகாபலவானான ராகவனை பார்க்கப் போகிறீர்கள். ஆகையால் என் முதுகில் ஏறுங்கள். என்னால் என்ன முடியும் என்று அலட்சியம் செய்ய வேண்டாம். ரோஹிணி தேவி சந்திரனுடன் கூடி சகிப்பது போல் ரகுநாதனுடன் சேர்ந்திருக்க விரும்புங்கள். என் முதுகில் ஏறிக்கொண்டு சூரிய சந்திரர்களுடன் வார்த்தையை சொல்வது போல் ஆகாச வீதியில் உன்னதமாய் சொல்லுங்கள். இந்த லங்கையில் உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் நான் தங்களை எடுத்து போகும்போது என்னை தடுக்கவாவது பின் தொடரவாவது முடியுமா? நான் இங்கு எப்படி அலட்சியமாய் வந்தேனோ அப்படியே தங்களை எடுத்துக்கொண்டு ஆகாச மார்க்கமாய் செல்வேன். இதில் சந்தேகமில்லை என்று பிரார்த்தித்தார். இந்த ஆச்சரியமான வார்த்தையை கேட்டு சீதை சந்தோஷத்தால் மயிர்கூச்சம் அடைந்து மாருதியை பார்த்து, 100 யோஜனை விஸ்தரமுள்ள சமுத்திரத்தை தாண்டி கிஷ்கிந்தைக்கு என்னை எடுத்துக்கொண்டு போகிறேன் என்று நீ சொல்வது வினோதமாக இருக்கின்றது. உன் ஸ்வபாவமான வானர புத்தி இதுதான். அல்பமான சரீரத்தையுடைய நீ என்னை ராமனிடத்தில் கொண்டு போய் விடுகிறேன் என்று எந்த தைரியத்தில் சொன்னாய் என்று கேட்டாள். உடனே ஹனுமர், என்ன ஆச்சரியம், நான் இதுவரையில் ஒருவரிடத்திலும் இப்படி அவமானப்பட்டதில்லை என்று எண்ணினார். நான் அளவற்ற பலமுடையவன் என்றும் பிறரால் செய்யக்கூடிய கூடாத காரியங்களை செய்வான் என்றும் இவளுக்கு தெரியாததால் இப்படி சொல்கிறாள். ஆகையால் நான் இஷ்டமான ரூபங்களை எடுக்கக்கூடியவன் என்பதை காட்ட வேண்டும் என்று நிச்சயித்து தன் விஸ்வரூபத்தை சீதைக்கு காட்டினார். அவளுக்கு நம்பிக்கை உண்டாகும் பொருட்டு அந்த மரத்தில் இருந்து குதித்து வர வர வளர ஆரம்பித்தார். மேரு மந்திரம் முதலிய மகா பர்வதங்களைப் போல் காந்தியுடன் பிரகாசித்துக் கொண்டு சீதைக்கு நேராக நின்றார். மலை போன்ற தேகத்தையும் சிவந்த முகத்தையும் எல்லையற்ற பலத்தையும் வஜ்ராயுதம் போன்ற பற்களையும் நகங்களையும் உடையவராய் பயங்கரமான ரூபத்துடன் சீதையை பார்த்து, தாயே, இந்த லங்கையையும் அதிலுள்ள பர்வதங்களையும் வனங்களையும் பிரகாரங்களையும் கட்டிடங்களும் பிராணிகள் அவைகளுக்கு அதிபதியான ராவணன் இவை எல்லாவற்றையும் துரும்பை போல் அலட்சியமாய் எடுத்துக்கொண்டு செல்ல எனக்கு சக்தி உண்டு. ஆகையால் என்னை உபேஷிக்காமல் தங்களுடைய மனதை ஸ்திரப்படுத்திக் கொண்டு என் பிரார்த்தனையை அங்கீகரித்து ராம லக்ஷ்மணர்களுடைய துக்கத்தை போக்குங்கள் என்று வேண்டினார். பிரளயகால ருத்ரர்களைப் போல் பயங்கரமாய் ஜுவலிக்கும் வாயு புத்திரனை சீதை குளிர கடாட்சித்து, வானர சிரோஷ்டா, உனது பலத்தையும் பராக்கிரமத்தையும் நான் நன்றாக அறிவேன்.
வேகத்தில் வாயுவிற்கு அற்புதமான தேஜஸில் அக்னிக்கும் சமமானவன் என்பதையும் நன்றாக அறிவேன். உன்னைத் தவிர வேறு சாமானிய புருஷன் தனியாக இந்த மகா சமுத்திரத்தை தாண்டி கோர ராட்சசர்களால் நிறைந்த இந்த லங்கையில் பயமில்லாமல் பிரவேசித்து மகா சாமர்த்தியமாய் என்னுடன் பேச முடியுமா? என்னை எடுத்துக்கொண்டு ஆகாச மார்க்கமாக போக கூடிய சக்தியுடையவன் என்றும் எனக்கு நன்றாக தெரியும். ரகுநாதனுடைய காரியத்தில் சீக்கிரம் சித்தியடைய வழியை யோசிக்க வேண்டும். ஆனால் நான் உன்னுடன் போவது யுக்தமல்ல. வாயுவிற்கு சமமாக செல்லும் உன் வேகத்தில் எனக்கு பிரதீட்சை போய்விடும். சமுத்திரத்திற்கு மேல் ஆகாசத்தில் அதிவேகமாய் வர வர உயர கிளம்பி போகையில் நான் பயந்து கடலில் விழுந்து விடுவேன். உடனே அங்குள்ள திமிங்கலம் போன்ற பயங்கரமான ஜல ஜந்துக்கள் என்னை தின்றுவிடும். நீ சத்ருக்களை நாசம் செய்வதில் ஒப்பில்லாதவன் என்று எனக்கு தெரியும். ஆனால் என் எடுத்து போகையில் உன் பிராணனுக்கு நிச்சயமாய் ஆபத்து நேரும். எப்படி என்றால், நான் இங்கிருந்து போய்விட்டது தெரிந்தவுடன் ராவணன் பயங்கரமான பராக்கிரமுள்ள ராட்சசர்களை உன்னை பின்தொடர்ந்து கொல்லும்படி கட்டளையிடுவான். சூலம், உலக்கை முதலிய ஆயுதங்களுடன் அவர்கள் கணக்கில்லாமல் தனியாக ஆயுதமற்றிருக்கும் உன்னை சூழ்ந்து கொள்வார்கள். அப்பொழுது அவர்களுடன் யுத்தம் செய்து அவர்களை நாசம் செய்வாயா, அல்லது உன்னை காப்பாற்றிக் கொள்வாயா, அல்லது என்னை யாதொரு தீங்கும் நேராமல் காப்பாற்றுவாயா? இம்மூன்றையும் ஒரே காலத்தில் செய்ய முடியாதல்லவா? ஆகையால் உன் பிராணனுக்கு ஆபத்து நேரும் என்பதில் சந்தேகம் என்ன? மேலும் இந்த குரூர ராட்சசர்களோடு நீ யுத்தம் செய்கையில் நான் அதை கண்டு பயந்து உன் முதுகிலிருந்து விழுந்து விடுவேன். பிறகு பல பராக்கிரமமுள்ள பயங்கரமான இந்த ராட்சசர்கள் உன்னை எப்படியாவது யுத்தத்தில் ஜெயிப்பார்கள். அல்லது நீ யுத்தத்தில் கவனம் செலுத்தி பாராமுகமாய் இருக்கையில் உன் முதுகிலிருந்து நழுவி விழுவேன். உடனே இந்த பாபிகள் என்னையும் பிடித்து கொண்டு போவார்கள். உன் கையிலிருந்து என்னை அபகரித்து கொல்லவும் கொள்வார்கள். நான் சாமானியனா? என்னை ஜெயித்து தங்களை கொண்டு போக அவர்களுக்கு திறமையுண்டா என்று கேட்டால், யுத்தத்தில் புகுந்தால் ஜெயமும் அபஜயமும் நிச்சயமில்லை. அவர்களை என்னை மிரட்டி உபதிரவிக்கும் பொழுது அதை சகிக்காமல் நான் பிராணனை விடுவேன். அப்பொழுது நீ இவ்வளவு பிரயத்தனம் செய்ததும் சிரமப்பட்டதும் வீணாகுமே. மேலும் சகல ராட்சசர்களையும் நாசம் செய்ய உனக்கு சக்தி இருந்தாலும் அப்படி செய்வது ராகவனுடைய கீர்த்திக்கு குறைவல்லவா? ராவணனை எதிர்க்க தைரியமில்லாமல் திருட்டுத்தனமாக ஒரு குரங்கை விட்டு ராமன் என்னை கொண்டு வர சொன்னார் என்று லோகத்தார் சொல்வார்கள். மேலும் ராட்சசர்கள் என்னை பிடித்து வானரர்களுக்கு ராம லக்ஷ்மணர்களுக்கும் தெரியாத ஓரிடத்தில் மறைத்து வைப்பார்கள். அப்பொழுது நீ எனக்காக படும் பாடெல்லாம் வீணாகுமே. ரகுநாதனிடத்தில் நீ போய் என் சமாச்சாரத்தை சொல்லி அவரை இங்கே அழைத்து வருவதே அதிக நன்மையுண்டு. அப்படி செய்யாமல் என்னை இங்கிருந்து எடுத்து போக எத்தனித்து தவறி நான் ராட்சசர்களுடைய கையில் அகப்பட்டு மறுபடியும் உங்களுடைய கண்ணில் படப்போகிறதில்லை.
என்னை காணாமல் ராகவன் உயிரை விடுவார். உடனே அவருடைய தம்பிகளும் தாய்களும் சுக்ரீவனும் வானர சைன்யங்களும் பிராணனை வைத்துக் கொள்வார்களா? மேலும் பர்த்தாவினிடத்தில் அளவற்ற பிரீத்தியையும் பக்தியையும் வைத்திருக்கும் நான் வேறு புருஷனை தொடுவது நியாயமல்ல. ராவணன் உன்னை தொட்டு எடுத்து வரவில்லையா என்றால் நானோ தனியாக இருந்தேன். பலமற்ற மனுஷ்ய ஸ்திரீ. என்னை ரட்சிப்பவர்கள் சமீபத்தில் இல்லை. அவனோ ராட்சசன், அளவற்ற பலசாலி, மகா கூரன். என்னை பலத்தால் தூக்கிய பொழுது எப்படி தடுக்க முடியும்? ஆனாலும் என்னால் முடிந்த வரையில் தடுத்து பார்த்தேன், முடியவில்லை. ராகவன் இங்கே வந்து ராவணனை அவனை சேர்ந்தவர்களையும் யுத்தத்தில் கொன்று எல்லோரும் அறிய என்னை அழைத்து போவது அவருடைய குலத்திற்கும் வீரியத்துக்கும் பராக்கிரமத்துக்கும் கீர்த்திக்கும் என்னிடத்தில் வைத்த பிரீத்திக்கும் அழகாகும். யுத்தத்தில் தேவ கந்தர்வ பன்னக ராட்சசர்கள் முதலியவர்களும் அவருக்கு எதிரில் நிற்க மாட்டார்கள். அவருடைய வீரியத்தையும் விரதன் கரன் தூஷன் ஜனஸ்தானத்திலுள்ள ராட்சசர்களையும் முதலியவர்களையும் கொன்றபொழுது பார்த்திருக்கிறேன். என்னை விவாகம் செய்வதற்கு மாரீசன் தாடகை முதலியவர்களை படுத்தின பாட்டையும் பிறர் சொல்ல கேட்டிருக்கிறேன். கபந்தனையும் வாலியையும் வதம் செய்ததை நீயே சொல்லியிருக்கிறாய். கொழுந்துவிட்டெரியும் நெருப்பு காற்றுடன் சேர்ந்தது போல் மகா பலவானான தேவேந்திரனுக்கு சமமான பராக்கிரமசாலியும் அற்புதமான வில்லாளியுமான ராமனும் லக்ஷ்மணனும் யுத்தகலத்தில் சேர்ந்து நின்றால் எவன்தான் அவர்களை கண்ணெடுத்து பார்க்க முடியும்? பிரளய காலத்தில் சகல லோகங்களையும் சம்ஹரிப்பதற்கு சூரிய பகவான் 1008 கண்களை திறந்து கொண்டு நிற்பது போல் பானங்களையும் கிராணங்களையும் ரகுவீரன் யுத்த களத்தில் மதம் கொண்டு திக்கஜத்தைப் போல் லக்ஷ்மணனுடன் நின்று கோதண்டத்தை வளைத்து கால சர்ப்பங்களைப் போல் பானங்களை வர்ஷித்து சத்ரு சைன்யங்களை ஹதம் செய்தால் எவனாவது அவர்களை பார்த்து பிழைக்க முடியுமா? ஆகையால் வானர சிரேஷ்டா, ராம லக்ஷ்மணர்களையும் சுக்ரீவனையும் வானர சைன்யங்களையும் சீக்கிரத்தில் இங்கே அழைத்து கொண்டு வா. வெகு காலமாய் ராமனை நினைத்து நினைத்து அவர் வருவார் என்று வழி பார்த்து சகல கஷ்டங்களையும் பொறுத்து பொறுத்து தேகம் துரும்பாய் போன எனக்கு சந்தோஷத்தையும் பிராணனையும் கீர்த்தியையும் கொடுக்கும் பெரும் உபகாரத்தை செய்வாய் என்றார். ஸ்ரீராமஜெயம்.